இளந்தமிழியின் உறவுகளுக்கு என்னுடைய இனிமையான வணக்கங்கள். இப்படி ஒரு தலைவரா அப்படின்னு நான் பார்க்காத படித்து வியந்த ஒரு தலைவர் அப்படின்னா அது கக்கன் அவர்கள் தான். அவரை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மள எத்தனை பேருக்கு காமராசரை தெரிஞ்ச அளவுக்கு கக்கனை தெரியும் அப்படிங்கிறது சந்தேகம்தான், நான் உட்பட. யார் இந்த கக்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விடுதலை போராட்ட வீரராக இருந்தவர் தான் கக்கன். இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு. தமிழ்நாடு காங்கிரஸ் குழு தலைவராகவும் இருந்து பல பரிமாணங்களில் தன்னுடைய தன்னலமற்ற எளிமையான அரசியல் சேவையை மக்களுக்கு வழங்கிய ஒரு தன்னிகரில்லா தலைவர் தான் கக்கன் அவர்கள். அவருடைய தன்னலமற்ற அரசியல் வாழ்க்கைக்கு உதாரணம் சொல்லணும்னா பல சம்பவங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு ரெண்டு சம்பவங்களை மட்டும் நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்க ஆசைப்படுகின்றேன் நண்பர்களே. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை மலேசிய கல்வி அமைச்சர் வந்து கக்கனை சந்திக்க வராரு. அப்போது கக்கன் வந்து ஒரு பழைய பேனாவை வச்சு எழுதிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்ததும் மலேசிய அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, தன்கிட்ட உள்ள ஒரு தங்க பேனாவை கொடுத்து கக்கன்கிட்ட வந்து வச்சுக்க சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அந்த பேனாவை வாங்க மறுத்த கக்கன், அந்த தகுதி வந்து எனக்கு இல்லை, வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து அவர்கிட்ட வந்து திருப்பி சொல்கிறாரு. ஆனால் விடாப்படியாக அந்த அமைச்சர் வந்து கக்கன்கிட்ட வந்து அந்த பேனாவை வந்து கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது அரசுக்காக அல்ல, உங்களுடைய தனிப்பட்ட பயன்பாட்டிற்கு தான் வந்து தந்தேன் அப்படின்னு வந்து அந்த மலேசிய அமைச்சர் வந்து கக்கன்கிட்ட வந்து சொல்கிறாரு. அதுக்கு கக்கன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் அமைச்சராக இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் இந்த தங்க பேனாவை வந்து தந்திருக்கவே மாட்டீங்க. மக்களுக்கு தொண்டாற்ற பொறுப்பேற்றுள்ள நம்மை போன்றவர்கள் பரிசு பொருட்களை சொந்த பயன்பாட்டிற்காக வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு கக்கன். உங்கள் சொந்த பயன்பாட்டுக்கு வைத்து கொள்ளாமல் அரசு பொருளோடு சேர்ப்பதாக இருந்தால் அந்த பேனாவே நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த மலேசிய அமைச்சர். அதுக்கு கக்கன் சொல்கிறாரு, நீங்களே இந்த பேனாவை வச்சுக்கோங்க அப்படின்னு தங்க பேனாவையே திருப்பி கொடுத்துட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. கரைப்படாத கரத்துக்கு சொந்தக்காரர் கக்கன் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் வந்து சிறந்த உதாரணமாக இருக்குது. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை கக்கன் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு அவசரமாக வீட்டுக்கு திரும்பிகிட்டு இருக்கிறாரு. திரும்பி வர வழியில் வந்து அரசு ஊழியர் ஒருத்தர் வந்து மண்ணெண்ணெய் கேனோட அவர் வீட்டுக்குள்ளே நுழைய போகிறத பார்க்குறாரு. அவரை தடுத்து நிறுத்தி, யார் இந்த மண்ணெண்ணெயை உங்களை வாங்கிட்டு வர சொன்னது அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்கு அந்த அரசு ஊழியர் பயத்தோட அம்மா தான் அப்படின்ட்டு, அதாவது கக்கன் மனைவி தான் வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. சொன்ன மாத்திரம்தான் போதும், உடனே ஒரு உரத்த குரலில் பயங்கரமாக ஒரு சத்தம் போட்டு அவருடைய மனைவியை கூப்பிட்டு, இவர் யார் தெரியுமா? அரசு ஊழியர், உனக்கு ஊழியம் செய்பவர் அல்ல அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டிட்டு, ரோட்டில் மண்ணெண்ணெய் கேன் இருக்குது, போய் அதை எடுத்துட்டு வா அப்படின்னு வந்து தன்னுடைய மனைவிகிட்ட வந்து சொல்கிறாரு. அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அரசு ஊழியர்கள் அரசு பணியை மட்டும்தான் செய்யணுமே தவிர அமைச்சர்களுடைய சொந்த வேலையோ குடும்ப வேலையோ செய்வதற்காக அரசு ஊழியர்கள் வந்து நியமிக்கப்படலை அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான கருத்து வச்சுருந்தார் கக்கன். அப்படிப்பட்ட ஒரு தலைவர்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம பார்க்க முடியாது. வயசான காலத்தில் ரொம்ப ஒரு முடக்கு நோயால் பாதிக்கப்பட்டு சென்னையில் ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு கக்கன். அங்கே செலவழிக்க பணம் இல்லை அப்படிங்கிறதுனால மதுரை அரசு மருத்துவமனையில் போய் சேர்ந்துடுறாரு. அப்போ அவரை பார்க்க வந்து எம்ஜிஆர் வந்து வராரு. எம்ஜிஆர் அவரை பார்த்துட்டு கண் கலங்கி, உங்களுக்கு நல்ல சிகிச்சைக்காக நான் வந்து ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு வந்து கக்கன்ட்ட வந்து சொல்கிறாரு. அதுக்கு கக்கன் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் வந்து பார்த்ததே போதும், வேறு எதுவுமே வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசி காலத்தில் அப்படியே வந்து செத்து போயிடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவரை வந்து நம்ம நாடு இழந்தது வந்து நமக்கு வந்து பேர் இழப்பு தான். இன்றைய காலகட்டத்தில் எதிர்கால தூண்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நம்ம இளைஞர்களில் எத்தனை கக்கன் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு இளைஞர்கள் நம்மளுடைய அரசியலுக்கு வந்து ஒரு தூய்மையான நேர்மையான ஆட்சியை தரணும், மக்களை வந்து வளர்ச்சி பாதைக்கு வந்து அழைத்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.